அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம ENERGETIC WORLD YouTube சேனல்ல 2025ஆம் ஆண்டில் வைகாசி விசாக திருநாள் எப்பொழுது, இந்த நாளில் எளிமையான முறையில் விரதம் இருப்பது எப்படி, எளிமையான வழிபாட்டு முறை என்ன, அதோடு சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன என்ற தகவல்கள் பற்றி தெரிஞ்சுக்கலாம். நம்ம ENERGETIC WORLD YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம ENERGETIC WORLD YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான விழாக்களில் ஒன்றுதான் வைகாசி விசாகம். வைகாசி மாதத்தில் வரும் விசாகம் நட்சத்திரத்தில் இந்த பெருவிழா கொண்டாடப்படுது. எல்லா முருகன் ஆலயங்களிலும் வைகாசி விசாக பெருவிழா 10 நாட்களாக விழாவாக வெகு சிறப்பாக கொண்டாடப்படுவதும் வழக்கத்தில் இருக்கு. முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்காக வைகாசி விசாகத்தன்று பக்தர்கள் பலரும் பால்குடம் எடுத்து காவடி ஏந்தி வந்து பாத யாத்திரையாக வந்து நேர்த்தி கடனை நிறைவேற்றுவதும் கூட உண்டு. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகள் மட்டும் இல்லாம புகழ்பெற்ற முருகன் கோவில்கள் பலவற்றிலும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சென்று வழிபாடு செய்வது வழக்கத்தில் இருக்கு. வைகாசி விசாகம் என்பது முருகப்பெருமான் அவதரித்த திருநாள். முருகப்பெருமான் வைகாசி மாதம் விசாகம் நட்சத்திரத்தில் சிவபெருமானின் நெற்றி கண்ணில் இருந்து வெளிப்பட்ட தீப்பொறியில் இருந்து உதித்தவர் என்று கந்த புராணமே சொல்லுது. விசாகம் என்றால் துளிர்த்து வருதல்னு அர்த்தம். சிவபெருமான் என்னும் ஞான விருட்சத்தில் இருந்து துளிர்த்து வந்தவர் முருகப்பெருமான் என்பதே இதனுடைய பொருள். அதனாலதான் அவரை ஞானப்பழம் என்றும் விநாயக பெருமானை ஞான கொழுந்து என்றும் சொல்லி வச்சாங்க பெரியவங்க. சூரபத்மன் பெற்ற வரத்தின்படி சிவனின் அம்சமாக தோன்றியவர் முருகப்பெருமான். இது முருக பக்தர்கள் அனைவரும் கொண்டாடும் மிக முக்கியமான திருநாளும் கூட. இந்த ஆண்டு வைகாசி விசாக திருநாள் ஜூன் 9ஆம் தேதி திங்கட்கிழமை வருது. வைகாசி விசாகம் அன்று முருகப்பெருமானுக்கு விரதமிருந்து வழிபாடு செய்வது நல்லது. முதல் நாளே வீட்டை சுத்தம் செய்து முருகப்பெருமானின் படம், விளக்கு உள்ளிட்ட அனைத்தையும் சுத்தம் செய்து தயாராக எடுத்து வச்சுக்கணும். வைகாசி விசாக நாளன்று அதிகாலையில் எழுந்து முருகப்பெருமான் படத்திற்கு சந்தனம், குங்குமம் வைத்து அலங்காரங்கள் செய்யணும். வேல் அல்லது முருகப்பெருமானின் விக்கிரகம் வச்சிருக்கிறவங்க அன்றைய தினம் முருகப்பெருமானின் மனம் குளிர குளிர பால், பன்னீர், சந்தனம் போன்றவற்றால் அபிஷேகம் செய்வது இன்னும் நல்லது. பூஜைகளை ஆரம்பிப்பதற்கு முன்பாக முதலில் விநாயகரை மனதார நினைத்து அவருக்குரிய மந்திரத்தை சொல்லி வழிபட்டு விட்டு வைகாசி விசாக பூஜைகளை ஆரம்பிக்கணும். முருகப்பெருமானுக்கு 6 வகையான மலர்கள் வைத்து வழிபடலாம். அல்லது எந்த மலர் கிடைக்குதோ அந்த மலரை வைத்தும் பூஜை செய்யலாம். 6 வகையான மலர்கள் கிடைக்கும்னு சொல்றவங்க முருகப்பெருமானுக்கு மிகவும் பிடித்தமான சிவப்பு வெற்றி மலர், முல்லை, மல்லி, செவ்வரளி, தாமரை, செண்பகப்பூ என்ற 6 வகையான மலர்களால் முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி ஏதாவது 6 வகையான இனிப்பு வகைகள் செய்து முருகப்பெருமானுக்கு நைவேத்தியமாக வைக்கலாம். முடியாதவங்க எது முடியுமோ அதை மனதார செய்து வழிபாடு செய்வது எல்லா பலனையும் நிச்சயமாக தரும். 6 நெய் தீபங்கள் ஏற்றி வைத்து thirupukazh பாராயணம் செய்யலாம். swamimalai திருத்தலத்திற்கு உரிய திருப்புகழை பாராயணம் செய்வது இன்னும் சிறப்பானது. வேல்மாறல் மகா மந்திரத்தை முருகப்பெருமான் நமக்கு அருகிலேயே இருக்கின்றார் என்று மனதில் நினைத்து கொண்டே பாராயணம் செய்யணும். தீப தூப ஆராதனைகள் காட்டி 2 கை நிறைய மலர்கள் எடுத்து நெஞ்சிற்கு அருகில் வைத்துக் கொண்டு குடும்பத்தில் உள்ள அனைவரின் பெயர்களையும் மனதிற்குள்ளாகவே சொல்லி, முருகா, என் குடும்பத்தில் உள்ள அனைவரும் உன்னுடைய அடியார்கள், அவர்களுக்கு என்ன வேண்டும் என நான் கேட்கும் அளவிற்கு எனக்கு ஞானம் கிடையாது. ஆனா உன்னுடைய அருள் இருந்தால் இந்த உலகமே அவர்களுக்கு வசப்படும். அதனால உன்னுடைய அருளை நிறைவாக கொடு என்று பிரார்த்தனை செய்து கொண்டு முருகப்பெருமானின் மந்திரங்களை சொல்லி மலர்களை முருகனின் பாதங்களில் சமர்ப்பிக்கணும். வீட்டில் எளிமையான முறையில் வழிபாடு செய்த பிறகு அருகில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று உங்களால் முடிந்தால் பூ, பால், நெய் இப்படி ஏதாவது ஒன்றையாவது வாங்கி கொடுக்கலாம். அங்கு முருகப்பெருமானை தரிசனம் செய்துவிட்டு முடிந்தால் ஏதாவது அடியார்களுக்கு உங்களால் முடிந்த தான தர்மங்களை செய்வது இன்னும் சிறப்பானது. வைகாசி விசாகம் முருகப்பெருமானின் அவதார தினம், சந்தோஷத்திற்குரிய நாளுங்கிறதுனால அன்றைய தினம் இனிப்புகள் வாங்கி அதை மற்றவர்களுக்கு தானமாக கொடுப்பது இன்னும் நல்ல பலனை நிச்சயம் உடனடியாக தரும். முருகப்பெருமானுக்கு படைத்த நைவேத்திய பிரசாதங்களையும் சின்ன குழந்தைங்க யாராவது இருந்தா அவர்களை வீட்டிற்கு அழைத்து முதலில் அவர்களுக்கு கொடுத்துவிட்டு அதற்கு பிறகு நாமும் சாப்பிடலாம்.